உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் பைமோட் இ ஷாப்பிங் என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் ஏழு நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
இன்றைக்கி ஆரி ஒர்க்கில் ஒரு பார்டர் டிசைன், அதாவது சட்டைகளில் இதில் எதுலேனாலும் பார்டர் மாதிரி போடுற மாதிரி ஒரு டிசைன் வந்து கற்றுக்க போகிறோம். அது வந்து நம்ம பீடும் சர்தோசியும் வச்சு போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுக்கிட்டு அதில் ஃபஸ்ட்டு ஒரு செயின் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம பீடு வச்சு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பீடு வச்சு ஃபஸ்ட்டு நம்ம போடணும். ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வந்து கொஞ்சம் எப்பயும் நம்ம குத்துறது கொஞ்சம் தள்ளி குத் ப பக்கத்தில் குத்துவோம். இது வந்து நம்ம தள்ளி குச்சு கொஞ்சம் தள்ளி குத்தணும். இந்த பார்த்திங்களா, இப்போ இந்த மாதிரி குத்தி எடுத்துட்டு அடுத்து வந்து திருப்பி இன்னொரு பீடு இறக்கிறோம். கொஞ்சம் இடைவெளி இருக்கணும். அந்த நம்ம பீடு வந்து எப்பயும் போடுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பீ இடைவெளி இருக்கணும். இடைவெளி இருந்து இந்த மாதிரி இந்த பார்த்திங்களா, இங்கே கேப் கொஞ்சம் இருக்குது. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு பீடு ரெண்டு ரெண்டு பீடு மூணு பீடு அப்படி எடுத்துக்கலாம். ஊசியில் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அடுத்து போட ஆரம்பிக்கிறோம். இதில் வந்து பீடு வந்து ஃபஸ்ட்டு பீ இப்போ ஆரம்பிக்கிற பீடு வந்து ரொம்ப பெரிய பீடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குட்டி பீடாகவும் இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி இவ்வளோ கேப்பில் நம்ம போடணும். அதாவது இந்த இதுக்கு நடுவில் தான் நம்ம வந்து சர்தோசியை போடணும். அதனால் நம்ம கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி நம்ம இப்போ போட்டுக்கிட்டு வர்றோம். இது வந்து இந்த பார்டரில் போடும்போது கையிலேயோ கழுத்துலேயோ, கழுத்துலேயும் நம்ம வந்து இந்த டிசைனை போடலாம், எல்லா இடத்துலையுமே போடலாம். சிம்பிளாகவும் இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம இந்த மாதிரி பாசி வச்சு ஃபுல்லாக போட்டு முடித்து எண்டு நாட்டு போட்டு முடித்தாச்சு. இனிமேல் வந்து அடுத்து இந்த பார்த்திங்களா, இந்த இந்த பாசி குட்டி பாசி, இந்த கோல்டன் பாசியிலே குட்டி பாசி, அடுத்து சர்தோசி. சர்தோசியை வந்து நம்ம குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கிடணும். அப்புறம் இந்த பாசியையும் எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டு அடுத்து இந்த நீடில் இல்லாமல் சாதா தையல் ஊசி, நார்மலாக தையல் ஊசி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் பொடி ஊசியாக எடுத்துக்கிட்டு, ஏன்னா சர்தோசி உள்ளே போகணும் அதில், அதனால் சின்ன ஊசியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். பாருங்கள்,
லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ நம்ம இந்த இது ஃபினிஷ் பண்ணி முடித்த பிறகு சாதா தையல் ஊசியில் நார்மல் நூலை போட்டு கோர்த்துக்கோங்க, தையல் நூல்.
இனியா இந்த மாதிரி செரியான போல ஆகாஷையும் வீட்டாவே ஒரு பட சந்தோஷம். அதுக்கப்புறமும் வீட்டுல இதெல்லாம் நடந்துட்டு இருக்க விநாயகமும் இந்த கோபியும் செழியனும் ஒரு பெரிய திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க.
அப்புறம் இந்த மாதிரி குட்டி பாசி எடுத்துக்கிடணும். அப்புறம் சர்தோசியை ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடணும்.
டேய், அந்த செரி காட்டுறவனை சும்மாவே விடக்கூடாது. அவன் இதுக்கப்புறமும் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க?
இந்த கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து
கண்டிப்பா நம்ம இனியாவோட மானத்தை கலைப்பான், கலைச்சு மறுபடியும் பின்னாடி சுத்துவான், வேற ஏதாவது பண்ணிப்பான்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா,
அதனால அவனை சும்மாவே விடக்கூடாது டேய்.
இந்த சைடு இந்த ரெண்டு பாசிக்கு நடுவில் நம்ம ஊசியை உள்ளே விட்டுக்கிடணும்.
கண்டிப்பா அவனை ஏதாவது ஒண்ணு பண்ணணும். நம்ம இனியா பக்கம் ஆகாஷ் பக்கம் வந்தாதான் இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பணத்துக்கு பின்னாடி தான் இவ போவான்.
ஊசியை உள்ளே விட்டு எடுத்த பிறகு
அதனால கண்டிப்பா அவன் மறக்க முடியாத அளவுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு செழியன் சொல்ல கோபி, ஆமாண்டா செழியா, இதை நம்ம சும்மாவே விடக்கூடாது.
எடுத்துட்டு அடுத்து ஒரு குட்டி பாசி, இப்போ நான் காட்டினேன் இல்லையா, அதில் வந்து ஒரு குட்டி பாசி,
எவ்வளவு திமிரு இருந்தா அவன் வந்து இனியா பின்னாடி சுத்துவான். எனக்கு என்னமோ இனியா மேல எந்த தப்பும் இல்லைன்னு தான் தோணுது. எல்லாமே அவன் பண்ணிருப்பான். கண்டிப்பா அவனை நம்ம சும்மாவே விடக்கூடாது.
ஒரு ஊசி, ஒரு ஒரு பாசி கோர்த்துக்கிடணும்.
இந்த விஷயத்த வீட்டுல யார்கிட்டயும் சொல்லாத. நானும் நம்ம கிளம்பி போய் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் அப்படின்னு இந்த ரெண்டு பேருமே திட்டம் போட்டு ஆகாஷ் எங்கேயோ போற இனியா செழியனையும் வேணாம்னு சொல்லிட்டு போறாங்க.
அதுக்கடுத்து ஒரு சர்தோசி எடுத்துக்கோங்க. சர்தோசியில் ஒரு துவாரம் இருக்கும், அந்த துவாரத்துக்குள்ளே நம்ம உள்ளே விடணும்.
போன கோபி அங்க செழியன் இல்லாததுனால டேய் ஆகாஷ், வெளியே வாடா அப்படின்னு ரொம்ப கோபத்தோட அங்க இருந்த ஆகாஷையும் வெளியே கூப்பிட இவன் அந்த ஆகாஷ பயங்கரமா மிரட்டுறாரு.
நல்லா கரெக்டாக விடணும், இல்லைன்னா நூலை அது பிடிச்சி இழுத்துரும். உள்ளே விட்டு மெதுவாக இறக்கிக்கோங்க. அதுக்கடுத்து திருப்பி ஒரு குட்டி குட்டி பாசி
இனிமே என் தங்கச்சி பின்னாடி வந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை அவ்வளவுதான், கையோட போட்டு தொலைச்சிடுவோம்.
இந்த மாதிரி ஃபுல்லாக விட்டுட்டு
உன்னை மாதிரி பிச்சைக்கார பையனுக்கெல்லாம் என் தங்கச்சியெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. உனக்கு மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு கோபியும் செழியனும் இந்த ஆகாஷ். இன்னொரு பக்கம் இங்க அடிபட்டதை ஆகாஷ பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் ரொம்பவுமே புலம்பிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இது செல்விக்கு தெரிய வந்து செல்வியுமே தன்னோட பையனை கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்பவுமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி பண்ணிவிட்டு அடுத்து அப்படியே ஊசியை அதே மாதிரி தான் முதல்ல நம்ம எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி ரெண்டு பாசிக்கு நடுவில் எடுத்துக்கோங்க.
இன்னொரு பக்கம் ஈஸ்வரி செழியன் எல்லாத்தையும் பார்த்து ஈஸ்வரி இருந்துகிட்டு, டேய் அனாவசியமா எதுக்குடா போயிட்டு வரீங்க? வீட்டுல நடக்கிற பிரச்சனை போதாதா? ரெண்டு பேரும் என்னடா நீ போயிட்டு வருவ அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி கேட்டதும் உடனே செழியன் இருந்துகிட்டு, பாட்டி எல்லாம் நல்ல காரியமா தான் போயிட்டு வரோம்.
எடுத்துட்டு திருப்பி ஒரு குட்டி பாசி,
அந்த செல்வியோட பையனை பயங்கரமா அடிச்சுட்டு வந்துட்டோம். இனிமே அவன் நம்ம இனிமே பக்கம் வரவே மாட்டான். கையை காலெல்லாம் உடைச்சு போட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இங்க செழியன் சொல்ல, இதை கேட்ட ஜெனியுமே ஐயோ அடக்கடவுளே, எதுக்காக இவங்க போய் செல்வி ஆண்டியோட பையனை அடிச்சிருக்கணும்?
அடுத்து ஒரு சர்தோசி, அடுத்து ஒரு குட்டி பாசி.
நம்ம மீனா மேல தானே தப்பு இருந்திருக்கணும். கண்டிப்பா இவங்களை நம்ம சும்மாவே விடக்கூடாது.
குட்டி பாசி சில நேரம் ஊசிக்குள்ளே நுழையலைன்னா நீங்கள் வந்து வேறு பாசி போட்டுக்கிடணும்.
இவங்க இவங்களை வந்துட்டோம் அப்படின்னு இங்க ஜெனி கோவத்தை காட்டிட்டு நேரா இங்க கிச்சனுக்கு போய் அங்க ஆகாஷ அரெஸ்ட் பண்ணிட்டு வந்ததை எல்லாரும் பார்த்துட்டு இல்லாம பாக்கியா இருக்க பாக்கியாவுக்கும் ஈஸ்வரிக்கும் கோபம் வந்து நேரா இங்க செழியன் கோபிச்சுட்டே வராங்க.
சப்போஸ் ஊசியில் நீங்கள் காம்பு பின்னாடி பெருசாக இருந்தால் எந்த பாசியுமே நுழையாது, நீங்கள் வேறு நீடில் தான் போட்டுக்கிடணும்.
அங்க இருந்த ஈஸ்வரியோ, இப்பதான்டா நீ சரியான அண்ணனாவும் நீ சரியான அக்காவும் நடந்துட்டு இருக்க.
இந்த மாதிரி விட்டு கீழே இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும்.
இந்தியாவை நம்ம எப்படி மகாராணி மாதிரி பார்த்துருக்கோம். போய் போய் ஒரு பூ மாட்டுக்கு விரோதம் நினைச்சிட்டு இருக்கோம்.
நல்லா டைட் பண்ணிடுங்க.
இப்போதான் நீ சரியான காரியமா நடந்துக்கிற அப்படின்னு கோபியையும் செழியனையும் ஈஸ்வரி ரொம்பவே பாராட்டிக்கிட்டு இருக்க, அங்க வந்த பாக்கியாவுக்கோ பயங்கர கோபம் வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ இந்த மாதிரி ஒரு லை ஒரு வளைவாக கிடைக்கும். திருப்பி பழையபடி அதே மாதிரி எடுத்துட்டு
என்ன செழியா, பெரிய ரவுடியா ரவுடித்தனம் பண்ணிட்டு வந்து நிக்கிற?
இதே மாதிரி நம்ம தொடர்ந்து போடுறோம்.
அவசரம் உனக்கு என்ன தைரியம் இருந்தா இன்னும் செல்வி.
பாருங்கள், இப்போ நம்ம முடிக்க போகிறோம். லாஸ்ட் பாசி கிட்ட நம்ம எண்டில் குத்தி நூலை கீழே கொண்டு வந்த பிறகு ஒவ்வொரு இடையும் நல்லா டைட் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து நம்ம பார்டரில் போடும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதிலே நம்ம கீழே நாட் போட்டு நம்ம முடிச்சிடுறோம். இப்போ நம்ம முடிச்சிட்டோம். பாருங்கள், சர்தோசியும் பா பீடும் வச்சு நம்ம ஒரு அழகான ஆரி எம்ப்ராய்டரியில் ஒரு டிசைன், பார்டர் டிசைன் இன்றைக்கி ஃபில் பண்ணியிருக்கோம். Thank you.